முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhisma Parva பகுதி 21. தலைப்பு: வெற்றி உறுதி என்ற அர்ஜுனன். Victory is certain, said Arjuna. Bhishma Parva section 21, Mahabharata in Tamil. இது பகவத்கீதா பருவம் 9. இந்த பதிவின் சுருக்கம்: கௌரவ படையை கண்ட யுதிஷ்டிரன் கவலை கொண்டது. தனது வருத்தத்தை அர்ஜுனனிடம் யுதிஷ்டிரன் சொன்னது. அர்ஜுனன் யுதிஷ்டிரனுக்கு நம்பிக்கை அளிப்பது ஆகியவற்றை திருதராஷ்டிரனிடம் சஞ்சயன் சொன்னது. இப்பொழுது Bhisma Parva பகுதி 21, வெற்றி உறுதி என்ற அர்ஜுனன். இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் சொன்னான், போருக்கு தயாராக தார்தராஷ்டிர படை பறந்திருப்பதை கண்ட குந்தியின் மகனான மன்னன் யுதிஷ்டிரன் கவலைக்கு ஆளானான். பீஷ்மரால் அமைக்கப்பட்ட ஊடுருவ முடியாத பிளக்கப்பட முடியாத அணிவகுப்பை கண்டு அதை உண்மையிலேயே ஊடுருவ முடியாது என்று கருதிய மன்னன் யுதிஷ்டிரன் நிறம் மங்கி அர்ஜுனனிடம் சொன்னான், ஓ வலிய கரங்களை கொண்ட தனஞ்சயா அர்ஜுனா, பாட்டன் பீஷ்மரை தங்கள் தலைமை போராளியாக கொண்ட தார்தராஷ்டிரர்களுடன் களத்தில் போரிடுவதற்கு எப்படி நாம் இயன்றவர்களாவோம்? அசைக்க முடியாததும் பிளக்க முடியாததுமான இந்த அணிவகுப்பு எதிரிகளை வாட்டுபவரும் எல்லையில்லா மகிமை கொண்டவருமான பீஷ்மரால் சாத்திரங்களில் உள்ள விதிகளின்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஓ அர்ஜுனா, நமது துருப்புகள் தங்கள் வெற்றியில் சந்தேகம் கொண்டுள்ளன. உண்மையில் இந்த வலிமை மிக்க வியூகத்தின் முன்னால் வெற்றி எப்படி நமதாகும் என்று அர்ஜுனனிடம் கேட்டான் யுதிஷ்டிரன். இப்படி சொல்லப்பட்ட எதிரிகளை கொல்பவனான அர்ஜுனன், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, உமது படையை கண்டு துயரத்தில் மூழ்கியிருந்த பிருதையின் மகனை அந்த குந்தியின் மகன் யுதிஷ்டிரனுக்கு இவ்வார்த்தைகளில் பதிலளித்தான். அந்த அர்ஜுனன் சொன்னான், ஓ மன்னா யுதிஷ்டிரரே, அனைத்து குணங்களையும் கொண்ட பலரை சிறு எண்ணிக்கையிலான போர் வீரர்களால் எப்படி வீழ்த்த முடியும் என்பதை கேட்பீராக. எந்த தீய குணமும் அற்றவராக நீர் இருக்கிறீர். எனவே நான் உமக்கு வழிமுறைகளை சொல்கிறேன். பீஷ்மர், துரோணர் ஆகிய இருவரும் அறிந்ததை முனிவர் நாரதரும் அறிவார். பழங்காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நிகழ்ந்தபோது இந்திரனுக்கும் மற்ற பிற தேவர்களுக்கும் இதற்கான வழிமுறைகளை பெரும்பாட்டன் பிரம்மனே குறிப்பிட்டிருக்கிறார்.
என்று நாரதர் சொல்லியிருக்கிறார். வெற்றியை விரும்புவோர் உண்மை, அதாவது சத்தியம், இரக்கம் அதாவது கருணை, நீதி மற்றும் உழைப்பால் வெல்வதை போல பலத்தாலோ ஆற்றலாலோ வெல்வதில்லை. வெல்ல விரும்புவோர் உண்மையாலும் கொடுமையற்ற தன்மையாலும் அறத்தாலும் உழைப்பாலும் எப்படி வெல்கிறார்களோ அவ்வாறு பலத்தாலும் சக்தியாலும் வெல்வதில்லை. நீதி மற்றும் அநீதியை வேறுபடுத்தி பார்த்து பேராசை என்பதன் பொருளை புரிந்து கொண்டு ஆணவமற்ற உழைப்பை கொண்டு போரிடுவீராக. ஏனெனில் நீதி எங்கிருக்கிறதோ, அறம் எங்கிருக்கிறதோ அங்கேதான் வெற்றி இருக்கும் என்றான் பிரம்மன். எனவே ஓ மன்னா யுதிஷ்டரே, இதன் காரணமாகவே இந்த போரில் நமது வெற்றி உறுதி என்பதை அறிவீராக. உண்மையில் நாரதர் சொன்னபடியே கிருஷ்ணன் எங்கிருக்கிறானோ அங்கே வெற்றி இருக்கும். வெற்றி என்பது கிருஷ்ணனின் இயல்பாக, இயற்கையாக இருக்கிறது. கிருஷ்ணனிடமே வெற்றி இருக்கிறது. உண்மையில் அந்த வெற்றி மாதவனையே பின்தொடர்கிறது. வெற்றி எப்படி அவனது குணங்களில் ஒன்றோ அப்படியே பணிவும் அவனது மற்றொரு குணமாக இருக்கிறது. கோவிந்தன், அந்த கிருஷ்ணன் எல்லையில்லா ஆற்றலை கொண்டவனாவான். அளவிலா எதிரிகளுக்கு மத்தியிலும் அந்த கிருஷ்ணன் வலியில்லாமல் இருக்கிறான். ஆண் மக்களில், புருஷர்களில் அவனே மிகவும் நிலைத்தவனாவான், நித்தியமானவனாவான். எங்கே கிருஷ்ணன் இருக்கிறானோ அங்கே வெற்றியும் இருக்கும். கலங்கடிக்கப்பட முடியாத ஆயுதங்களாலும் அழிக்கப்பட முடியாதவனான அந்த கிருஷ்ணன் பழங்காலத்தில் ஹரியாகத் தோன்றி தேவர்களிடமும் அசுரர்களிடமும் உரத்த குரலில், உங்களில் யார் வெற்றி பெறுவார்கள் என்று கேட்டான். வெற்றி கொள்ளப்பட்டவர்கள் கூட கிருஷ்ணனை, அதாவது ஹரி என்ற நாராயணனை முன்னிலையில் கொண்டு நாங்கள் வெல்வோம் என்றனர். அந்த ஹரியின் கருணையாலேயே சக்கரனின், அந்த இந்திரனின் தலைமையிலான தேவர்கள் மூ உலகங்களையும் அடைந்தனர். எனவே அண்டத்தின் அரசுரிமையை கொண்டவனான அந்த தேவர்களின் தலைவனே உமது வெற்றியை விரும்புகிறான் எனும்போது உமது சோகத்திற்கான சிறு காரணத்தையும் என்னால் காண இயலவில்லை என்றான் அர்ஜுனன். இத்துடன் Bhisma Parva பகுதி 21 வெற்றி உறுதி என்ற அர்ஜுனன் இப்பதிவு நிறைவுற்றது.